மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4, அதில் உள்ள மொழியை ஆள்வோம், இதில் உள்ள வினாக்களுக்கு சரியான விடைகளை நாம் பார்க்க போகின்றோம். பக்கம் 101, பிழை நீக்கி எழுதுக. 1, மதீனா சிறந்த இசை வல்லுனர் வேண்டும். இதில் மதீனா சிறந்த இசை வல்லுனராக வேண்டும், வல்லுனராக வேண்டும். 2, நல்ல தமிழுக்கு எழுதுவோம்னு இருக்கு. இதற்கான விடை நல்ல தமிழில் எழுதுவோம், நல்ல தமிழில் எழுதுவோம். 3, பவளவிழிதான் பரிசு உரியவள். இதற்கான விடை பவளவிழிதான் பரிசுக்கு உரியவள். 4, துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். இதற்கான விடை துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். 5, குழலியும் பாடத் தெரியும். இதற்கான விடை குழலிக்கும், குழலிக்கும் பாடத் தெரியும். அடுத்தது பொருத்தமான துணை வினைகளை பயன்படுத்துக. 1, மனிதனையும் விலங்குகளையும் வேறுபடுத்துவது மொழியாகும். வேறுபடுத்துவது. 2, திராவிட மொழிகள் சில பொது பண்புகளை பெற்றிருக்கின்றன. 3, காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் மொழி தமிழ். புதுப்பித்துக் கொள்ளும். 4, என் ஐயத்தை கேட்பதற்கு எவரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். படங்களை இணைத்தால் கிடைக்கும் நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1, நா. காமராசனின் கவிதை நூல். இங்க கருப்பு, இங்க பூக்கள் இருக்கு. அப்ப கருப்பு மலர்கள். 2, நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹெமிங்வேவின் குறு நாவல். இங்க ஒரு தாத்தா, இங்க ஒரு கடல் இருக்கு. அதனால கிழவனும் கடலும். 3, சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற சிற்பியின் கவிதை நூல் ஒரு கிராமத்து நதி. 4, எஸ். ராமகிருஷ்ணனின் சிறார் நாவல் சாக்ரடீஸின் சிவப்பு நூலகம். மாணவ செல்வங்களே, இன்றைய காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.